Audio Jungle.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட கை விரலுங்க. இந்த அஞ்சு விரலை வச்சு நம்ம உடம்புல உள்ள ஒரு சில நோய்களை வந்து நம்ம இதை குணம் பண்ணிக்கலாம். அது என்னென்ன அப்படிங்கிறத வந்து நம்ம இதில் பார்ப்போம். முதல்ல நம்ம பார்த்தோம்னா, நம்ம கையில் உள்ள கட்டை விரல், இந்த விரலை வச்சு நம்ம என்னென்ன பலன்லாம் இருக்குன்னு பார்ப்போம். இந்த கட்டை விரலை நம்ம எப்படி அழுத்தம் கொடுத்தோன்னு வச்சுங்களேன், இப்படி அழுத்தம் கொடுக்குறப்போ நமக்கு டெய்லி ஒரு பத்து நிமிஷம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே சும்மா இருக்கிற இடத்துல நம்ம அழுத்தம் கொடுத்தோம்னா நமக்கு அந்த மன அழுத்தம், அப்புறம் இந்த மன உளைச்சல், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல உறக்கமும் வரும். நல்ல தூக்கம் இல்லாதவங்களுக்கு நல்ல தூக்கம் வரும். அது மட்டும் இல்லாமல் உடம்புக்கு நல்ல பலத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு, அதாவது சக்தியை ஊட்டக்கூடிய ஒரு சக்தி ஊ சக்தி ஊட்டம் அதை கொடுக்கக்கூடியது வந்து இந்த கட்டை விரல். அதனால நம்ம டெய்லி டைம் கிடைக்கிற நேரம்லாம் அந்த கட்டை விரல் வந்து ஒரு ஒரு இப்படி இந்த மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் சும்மா அப்படி அழுத்தி விட்டோம்னாலே நமக்கு வந்து அந்த மன உளைச்சல் தீரும். அப்புறம் வந்து அந்த அதாவது ஒரு சில நேரத்தில் அவங்க என்னென்ன அதாவது ரொம்ப மன உளைச்சலாக இருப்பாங்க, அது சரியாகும். தூக்கம் இல்லாமல் அந்த மன உளைச்சல் வந்துச்சுனாலே தூக்கம் வராது, அந்த தூக்கம் நல்லா வரும். அது போக நமக்கு உடம்புக்கு உள்ள ஒரு ஆரோக்கியத்தையும் கொடுக்கக்கூடியது இந்த கட்டை விரல். அதே போல் இந்த ஆள்காட்டி விரல், இந்த ஆள்காட்டி விரலில் பார்த்திங்கன்னா பயம், அப்புறம் வந்து அடிமைத்தனம், அப்புறம் வந்து பலவீனம். அதாவது பலவீனம்னா அந்த ஒரு எதிர்க்கக்கூடிய சக்தியே இருக்காது அந்த அவங்களுக்கு, அந்த பய உணர்ச்சியோடையே இருப்பாங்க. இந்த மாதிரி இதெல்லாம் வந்து குணம் பண்ணக்கூடியது தான் இந்த கட்டை விரல். இது வந்து இந்த அடிமைத்தனத்தை அப்படிங்கிறது என்ன எப்படின்னா, என்ன சொன்னாலும் கேட்பாங்க. அந்த பயம், அதாவது அந்த மனப்பதட்டம், அதாவது அதை எப்படி சொல்லுவாங்கன்னா பலவீனத்தவன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. அதாவது எதுக்குமே ஒரு துணிச்சலாக எதுவும் பேச முடியாமல் ரொம்ப ஒரு பதட்டமாக இருக்கிறவங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த ஆள்காட்டி விரலை நல்லா அழுத்தி விட்டு ஒரு பத்து நிமிஷம் டெய்லி அவங்க எக்ஸசைஸ் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு அந்த ஒரு பயமோ பலவீனமோ அடிமைத்தனமோ இதெல்லாம் வந்து மாறுறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பான ஒரு ட்ரீட்மெண்ட் தான் இந்த ஆள்காட்டி விரல் அமைக்கி விடுது. சரிங்களா? இதை வந்து டெய்லி நம்ம செய்கிறது வந்து இந்த மாதிரி பாதிப்பு உள்ளவங்க இதை செஞ்சுக்கலாம். எல்லாத்தையும் செய்யணும்ல இல்லை, யார் யாருக்கு என்ன பாதிப்போ அதை மட்டும் செஞ்சாலே போதும், நல்ல பலனை வந்து நம்ம அடைஞ்சிக்கலாம். அதே போல் இந்த நடுவரல், இந்த நடுவரலில் பார்த்தீங்கன்னா ஒரு மனுஷனுக்கு அழிவை தரக்கூடியதே வந்து இந்த கோபம் தான். அந்த கோபத்தை தடுக்கிறதுக்கு வந்து இந்த நடுவரல் வந்து பயங்கரமான ஒரு சக்தி பாதையை கொண்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இதை அழுத்துறதுனால நம்ம தலை பகுதிக்கு வந்து நல்ல ரத்த ஓட்டம் அதிகமாக போகிறதுனால நமக்கு தலைவலிங்கிறது வராது. தலைவலியும் கட்டுப்பாடு. அதாவது ஒருத்தனுக்கு கோபம் அதிகமாக வந்துருச்சுனாலே அவனுக்கு டென்ஷன் ஆகி அந்த தலைவலி வந்துடும். அந்த தலைவலியை வந்து உடனே தீர்க்கக்கூடியது இந்த நடுவிரல் தான். அந்த நடுவிரல் நம்ம இப்படி இப்படி அழுத்தி அழுத்தம் கொடுத்தா போதும், ஒரு பத்து நிமிஷம். அப்போ உங்களுக்கு ரத்த ஓட்டம் நல்லா இப்போ சீராக போகையில் அந்த தலைவலி குணமாகுது. அது போக உங்களுக்கு வந்து இந்த நமக்கு இந்த தலையில் வரக்கூடிய அந்த அந்த தலை பாரங்கள் குறையுது. அப்புறம் வந்து அந்த கோபங்கள் உடனே இறங்கும். இந்த மாதிரி ஒரு இதுக்கெல்லாம் நல்ல ஒரு பலனுள்ள விரல் அந்த க நடுவிரல். இதே நம்ம செஞ்சு பலன் பெற்றுக்கலாம். இதெல்லாம் செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி பாதிப்பு உள்ளவங்க இந்த நடுவிரலை யூஸ் பண்ணிக்கலாம். அதுபோல் இந்த மோதிர விரல். இந்த மோதிர விரல் பார்த்தீங்கன்னா ஒரு மனுஷன் வந்து கெட்டு போகிறதுக்கு காரணமே தீய எண்ணங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா எதிர்மறை. எதிர்மறைனா பார்த்தீங்கன்னா ஏடா கூடமாக பேசுவாங்க. எதை எடுத்தாலும் ஏடா கூடமாக பேசுவாங்க. அந்த எதிர்மறை கொடுக்கக்கூடிய அந்த எண்ணங்கள், அந்த தீய சக்திகள், இதெல்லாம் கட்டுக்குள்ளே கொண்டு வரக்கூடியது இந்த மோதிர விரல். அதனால தான் இந்த எண்ணங்கள்லாம் வரக்கூடாது. மனுஷங்கிறது வந்து ஒரு தீய எண்ணம் வரக்கூடாது. யார் சொன்னாலும் கொஞ்சம் நல்லதை எடுத்துக்கணும், கெட்டதை விட்டுறணும் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையும் வராது. இந்த மாதிரி எதிர்மறையாகவே இருப்பாங்க. அந்த மாதிரி உள்ளவங்க வந்து இந்த மோதிர விரலை வந்து நம்ம அழுத்தி விட்டால் போதும், இது வந்து நல்ல பலனை கொடுக்கும் உடனே. இது அதனால தான் எல்லாருமே வந்து இதுக்கு பேரே மோதிர விரல் என்னென்னா, எப்போதும் ஒரு பாதுகாப்புக்காக நம்ம கையில் அழுத்தி விடுறதுக்கு பிறகு மோதிரத்தை டைட்டாக போட்டாலே அவங்களுக்கு அழுத்தம் இருக்குங்கிறதுக்காக போடுறாங்க. அந்த அளவுக்கு ஒரு பலனை கொடுக்கக்கூடியது தான் அந்த மோதிர விரல். இதே நம்ம டெய்லி ஒரு பத்து நிமிஷம் இந்த மாதிரி பாதிப்பு உள்ளவங்க, அதாவது ஏடா குடம் பிடிச்சவங்க, அதாவது ஒரு கெட்ட, அதாவது எதை எடுத்தாலும் கெட்ட எண்ணமாக நினைக்கக்கூடியவங்க அந்த மோதிர விரலை வந்து நம்ம அழுத்தி விட்டால் அவங்களுக்கு அந்த எண்ணங்கள்லாம் கொஞ்சம் குறைஞ்சி வாழ்க்கையில் முன்னேறதுக்கு ஒரு நல்ல ப ஒரு முதல் படியாகவே இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு ட்ரீட்மெண்ட்டு இந்த மோதிர விரலை அழுத்தி விடுது. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சுண்டு விரல். இந்த சுண்டு விரலில் பார்த்திங்கன்னா அதாவது இதயத்துக்கு தேவையான இரத்த ஓட்டத்தை அதிகரித்து மூளைக்கு அந்த அந்த மூளையோட அந்த செயல்திறனை அதிகரிக்கக்கூடியது. அதே போல் இரத்த ஓட்டத்தை அந்த மாதிரி அதிகரிக்கிறதுனால எல்லா பாகங்களுக்கும் இது வந்து பலனை கொடுக்கக்கூடியது இந்த சுண்டு விரல். அது மட்டும் இல்லை, இது நல்லா அந்த மூளைக்கெல்லாம் நல்ல செயல்திறனை கொடுக்கறதுனால கொடுக்கறதுனால நல்ல ஒரு சிந்தனை, இந்த யோசிக்கிற தன்மை, அதே போல் நல்ல புத்தி கூர்மை, இதெல்லாம் உருவாக்கக்கூடிய அளவுக்கு இரத்த ஓட்டத்தை கொண்டு போய் மூளையில் சேர்க்கறதுனால மூளை நரம்புகள்லாம் நல்லா செயல்படுறதுனால இது மெயினானது. இந்த சுண்டு விரல் வந்து அத்தனை பாகங்களுக்கும் பலனை கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான விரல் இது. இதை வந்து நம்ம எப்போ வேணாலும், இதுக்கு ஒரு டைமுன்னெலாம் கிடையாது. இப்போ நான் சொன்ன அத்தனை விரலுக்குமே எந்த டைமும் கிடையாது. இதெல்லாம் நம்ம டெய்லி செஞ்சோம்னா எல்லா நோயிலிருந்தும் விடுபடலாம். அந்த அளவுக்கு நம்ம கையிலேயே எல்லா ஒரு சிகிச்சையும் வந்து கொடுக்கக்கூடிய பலன் கொடுக்கக்கூடிய நரம்புங்க ஓட்டம், ரத்த ஓட்டம் எல்லாமே வந்து ஆண்டவனால் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு வரப்பிரசாதமாக நம்ம எங்கேயும் மருந்து தேடி போக வேண்டியதில்லை. இந்த அஞ்சு விரல்லையே நம்ம குறிப்பிட்ட சில நோய்களை, நம்ம முக்கியமான நோய்களை குணம் பண்ணிக்கலாம். உள்ளங்கை இருக்கு பார்த்தீங்களா, இதை எப்படி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இந்த உள்ளங்கையை வந்து நம்ம இப்படி பண்ணுறதுனால ஒரு மனுஷனுக்கு வரக்கூடியாத ஒன்று என்னென்னா இந்த இந்த மன அழுத்தம். அதாவது மன அழுத்தம், அதாவது பயங்கர மன அழுத்தத்தில் இருக்காங்கங்கிறீங்களா, அந்த மன அழுத்தத்தை கொண்டு வர, அந்த மன அழுத்தம் மனுஷனுக்கு வரவே கூடாது. இருக்கையில மோசமான கொடிய நோய். அந்த கொடிய நோயை கொண்டு வரக்கூடியது தான் அந்த உள்ளங்கை அழுத்தம். சில பேர் உள்ளங்கையை எப்படி சும்மாவே அழுத்திக்கிட்டு இருப்பாங்க. இது வந்து மனநோயை கொண்டு வந்து வேதனைக்குள்ளாகி வாழ்க்கையை நாசமாக்கக்கூடிய அளவுக்கு ரொம்ப மோசமான நிலைக்கு கொண்டு போயிடும். மன அழுத்தத்தை அதிகமாக கொடுத்து. அதனால் இந்த உள்ளங்கையை வந்து எப்போதுமே அழுத்தி நம்ம எதுவுமே பண்ணக்கூடாது. முக்கால்வாசி பேர் எப்போ பார்த்தீங்கன்னாலும் இப்படி உள்ளங்கை அழுத்துறதே வச்சுருப்பாங்க. இதெல்லாம் செய்யக்கூடாது. மொத்தத்துக்கு இந்த அஞ்சு விரலை நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா குறிப்பிட்ட இந்த ஒரு அஞ்சு அஞ்சு நோய்கள்லேருந்து சாதாரண விடுபடலாம். இதெல்லாம் செஞ்சு பலன் பெறணும்னு வேண்டி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Yeah.